ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மாடியில் வந்து கொஞ்சம் அடினியமும் ரெண்டே ரெண்டு ரெயின் லில்லி மட்டும் பூத்துருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடினியம் பாருங்கள், இந்த பூவெல்லாம் பூத்து பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலேயே ஆகுது, அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த அடினியம் பேர் வந்து கேரமல். இந்த கேரமல்லே நம்மக்கிட்ட மூணு பிளான்ட் இருக்குது. இது ஒரு எல்லோ கலர் வெரைட்டி. அப்புறம் இந்த ரோஜா மல்லி பாருங்கள், எத்தனை பூ பூத்துருச்சு. நான் ஒரு பூவையுமே பறிக்கலை, அப்படியே செடியிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா காஞ்சி போய் இப்போ அந்த நம்ம பூத்து முடித்த இடத்துல நம்ம சிசர் வச்சு கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து துளிர் வரும். இது பாருங்கள், பிங்க் சம்மங்கி, பிங்க்கு அடுக்கு சம்மங்கி. இது மொட்டு சூப்பராக பிடிச்சிருக்கு பாருங்கள். பூத்தோன்னா நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து காட்டுறேன். அப்புறம் இந்த சைடில் இருக்க முதல் ரெயின் லில்லி, இதோட பேர் வந்து ஃப்ளஃபிசிமா. ஒரு க்யூட்டு பூவு. எல்லோனா எல்லோ, ஒரு மாதிரி அவ தங்க கலரில் இருக்கும் இந்த எல்லோ. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ரீனிஷாக இருக்கும். பார்த்தீங்களா, தெரியுது அந்த க்ரீன் கலர்? இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இதோட பேர் ஃப்ளஃபிசிமா. ரொம்ப க்யூட்டு பூவு, சிங்கிள் பெட்டல் தான், அவ்வளோ அழகாக பூக்கும். அப்புறம் இந்த அடினியம் பாருங்கள், ஒயிட் வித் பிங்க் லைனு. அந்த எட்ஜில் மட்டும் இந்த பிங்க் லைன், நல்ல டார்க் பிங்க் கலரு. இந்த பிளான்ட்டு தான் நான் வந்து சோஃபியா கிட்ட கேட்டிருந்தேன். அது வந்து உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு பதிலாக இது கொடுத்தாங்க. இதுவும் அதே மாதிரி தான்ப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேஜிக்காக எனக்கு அதே பிளான்ட்டு கிடச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு இதையும் நான் புக் பண்ணி வாங்கிட்டேன். இது பக்கத்தில் பாருங்கள், அடினியம் அரபிக்க மரத்தோட சீடு பார்த்தீங்களா, செம்ம சீட் பாடு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஏற்கனவே ஒரு single petal adenium seed pod நான் வந்து எடுத்து அந்த சீடெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை என்னைக்காவது நம்ம விதைச்சி விடணும். இன்னும் நான் அதுக்கான வேலை எதுவுமே பண்ணலை. அப்புறம் இங்கே இன்னொரு சிலிக்கா பூத்துருச்சு பாருங்க. முதல் சிலிக்கா வந்து அப்படியே காஞ்சி போச்சு. இது இன்னொரு சிலிக்கா, இது நேற்றே பூத்துருச்சு, பூத்து ரெண்டு நாள் ஆகுது. அப்புறம் இங்கே ஒரு ரெயின் லில்லி பூத்துருக்கு. இதோட பேர் வந்து சாய் தோங். நல்ல ஒரு லைட் எல்லோவில் ஆரஞ்சு கலர் அந்த லைன்ஸ் வரும்.
சாய்த்தோங் இதோட பேர். ரெண்டு நாளாக வெயிலும் இல்லை மழையும் இல்லை, ஆனால் தர சூடாக இருக்குது. இப்படி தான் கிளைமேட் இருக்குது. நம்ம டேபிள் ரோஸ் எல்லாம் சுருங்கிடுச்சு பாருங்கள். அப்புறம் லாஸ்ட்டாக இது நம்மளோட turtle vine. Turtle vine plant hanging பிளான்ட்டாக வளர்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் எங்கே தொங்க விடுறதுனே எனக்கு தெரியலை. ஹேங்கிங் பாட்டும் வாங்கிட்டேன், செடியும் வளர்த்து இதில் வச்சுருக்கேன். எங்கே தொங்க விடுறதுனே எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை இதை வந்து தொங்க விட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இடமும் சரியாக வாய்க்கலை. சரி இப்படியே வளரட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். டர்ட்டில் வைன் வளர்க்குறது பெரிய விஷயம் ஒன்றுமே அதில் கிடையாது. சும்மா மண் போட்டுட்டு டர்ட்டில் வைனை பிச்சு அதில் வச்சுருங்க, அவ்வளோதான். தண்ணி விட்டுட்டே இருங்க, அது பாட்டில் பிடிச்சிட்டு சூப்பராக வந்துடும். எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் அந்த புது லீவ்ஸ் எல்லாம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.